ॐ नमः शिवाय।
அம்மா வணக்கம். காவேட்டிப்பட்டியிலேருந்து வசந்திங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குரு இல்லாமல் ஞானம் அடைய முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிற நம்ம பழமொழி, விருதாவிடம் பழமையான தமிழ் சமத்தின்னு பழமொழி. உங்களுக்கு ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன். புத்தர் ஒரு ஞானமடைஞ்ச குரு இருந்தார். நாற்பது ஆண்டு காலம் அவர் பயணத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் ஞானம் அடைஞ்சாங்க. புத்தன் உயிரோடு இருக்கும்போது அவர் பக்கத்தில் இருந்த பத்தாயிரம் பேர் ஞானம் அடைஞ்சாங்க அவர் சொல்லிக் கொடுத்த டெக்னிக்கை வச்சு. ஞானம் அடையாமல் ஒரு சிலரும் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் சமாதி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஞானம் அடைஞ்சாங்கன்னு ஏதாவது கணக்கு இருக்கா? ஒன்றும் இல்லை. ஏன் புத்தன் உயிரோடு இருக்கும்போது அத்தனை பேர் ஞானம் அடைஞ்சாங்க? அதே டெக்னிக் தான் புத்தன் இறந்ததுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண யாரும் ஞானம் அடைய முடியல. அப்போ அங்கே ஏதோ ஒரு சமாச்சாரம் இருக்குது இல்லையா? அந்த நிலையில் இருக்க ஒருத்தன் அவனுக்குள்ளேருந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரணாகிரி சக்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எளிது. ஏற்கனவே இங்கேருந்து நம்ம கடலில் குதித்து நீங்கள் நீச்சல் அடித்து ஆஸ்திரேலியாவுக்கு போகணுன்னா நீங்களாக குதித்து போகணுங்கிறது நடக்கிற காரியமாக இருக்காது. ஏற்கனவே அந்த மாதிரி குடித்து நீந்தின ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு எந்த இடத்துல சுறா இருக்கும், எந்த இடத்துல பவளப்பாறைகள் இருக்கும், எந்த இடத்துல நன்னீர் இருக்கும், எந்த நேரத்தில் எப்படி போகணும்னு தெரியும். ஏன்னா கரையை சேர்ந்துருக்கிறான். அவனுக்கு யாரோ ஒருத்தர் கரை ஏற்கனவே போனவங்க கரையை ஏற்றிருப்பாங்க, சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அவனோட நிழலில் அவன் அவன் கூட வரும்போது போகும்போது நம்ம பயம் இல்லாமல் போயிடலாம். அவன் இல்லாமல் நம்மளாக போய் ரீச் ஆகிறதுங்கிறது சிரமமான காரியம். அவன் இப்படி போ, வடக்கு போ, தெற்க போ, இத்தனை காத தூரம் போ, இப்படி போ, வளைஞ்சு இப்படி போன்னு சொல்லிட்டா கூட அவன் கூட இல்லாமல் அவன் சொன்னதை வச்சு நம்ம பயணப்பட்டால் கூட நம்ம இலக்கு அடையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இயற்கை நம்ம போகிற வழியில் என்னென்ன மாதிரி இடர்பாடுகள் வரும்னு நமக்கு தெரியாது. கடல் சீற்றம் கொள்ளலாம், ஏதாவது கடல் எரிமலைகள் வெடிக்கலாம், ஏதாவது மழை பெய்யலாம். இதெல்லாம் வந்து அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஏன்னா அவன் போகும்போது அதெல்லாம் நடந்திருக்காது, அவன் சொல்லியிருக்க மாட்டான். வழி மட்டும் தான் அவங்களுக்கு சொல்லியிருப்பான். பட் அவனே கூட வரும்போது அவன் கூட நம்ம போகும்போது இன்னும் எளிது. சின்ன சின்ன சந்தித்த பிரச்சனை அத்தனையும் குரு சொல்ல மாட்டான் உங்களுக்கு. வழியில் கடற்பயணத்தில் நீங்கள் போகும்போது அவன் சந்தித்த மாலுமி சந்தித்த ஒரு சின்ன சின்ன இதையும் சொல்ல மாட்டான். உங்களுக்கு இத்தனை காத தூரம் இப்படி பயணிகள் மட்டும்தான் சொல்லுவான். வழித்தடம் இருக்கும், மேப் இருக்கும். அந்த நடந்த தினந்தோறும் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை சொல்ல மாட்டான். நாற்பது ஆண்டு காலம் அவன் பயணம் பண்ணியிருக்கான். நாற்பது ஆண்டு காலத்துக்கு day to day minute wise சொல்ல முடியாது. ஓரளவு ஒரு மேப் போட்டு தான் தர முடியும்.
பட் அவன் கூடயே நீங்கள் பயணிக்கும் போது அவனுக்கு தெரியும், அவன் எத்தனையோ மலைகளை பார்த்துருப்பான், எத்தனையோ பூகம்ப வெடிப்புகளை பார்த்துருப்பான். லாஜிக்கான ஒரு விஷயம் இந்த பூலோகத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கே இந்த மாதிரிங்கும் போது, ஒரு பயணத்துக்கு, கடல் பயணத்துக்கே இந்த மாதிரிங்கும் போது இன்டீரியராக சூட்சமாக நடக்கக்கூடிய விஷயம் இது. அதுக்கு எப்போ குரு தேவைன்னு பா தெரிஞ்சுக்கங்க. இதுலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வருஷம் தனியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு ஒரு வருஷம் ஒரு குரு அருகாமையிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?